வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் nayinar nagendran அவர்கள் அரியலூர் மாவட்டத்துக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஏன்னா இந்த மாதம் கடைசியில் 27, 28ஆம் தேதி பாரத பிரதமர் தமிழகம் வருகை தராரு. அதுவும் அரியலூரில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோலைச்சூரம் இருக்குல்ல, அதில் சில நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிறாரு. இதன் காரணமாக பாஜக, அரியலூர் பாஜக என்னென்ன ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மீட்டிங் டிஸ்கஷனு, அதில் வந்து நயினார் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்போ அரியலூர் பாஜக மாவட்ட தலைவர் இருக்காங்களே பரமேஸ்வரி அவர்கள் ஒவ்வொருத்தங்களாக பேரை சொல்லி welcome வந்து பண்ணியிருக்காங்க. நயினார் அவர்களை அன்பு அண்ணன் நயினார் அவர்கள், மாநில தலைவர் நயினார் அவர்களை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் பேசியிருக்காங்க. உடனே அந்த கூட்டத்தில் இருந்த சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருங்கால துணை முதல்வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு கீழே இருந்து சொல்ல, உடனே அவங்க வருங்கால துணை முதல்வரே நயினார் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேச, உடனே அங்கே இருந்த நயினார் அவர்கள் பதறி போய் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, துணை முதல்வரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ நயினார் அவர்களுடைய இந்த ரியாக்ஷனை நம்ம எப்படி பார்க்கறது? யார் துணை முதல்வராகணும், யார் முதல்வராகணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட்டணி முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது நயினார் அவர்களுடைய கருத்து. ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த கருத்து சரிதான். டெல்லி மேலிட முடிவெடுப்பாங்க, அமித்ஷாவுக்கு தான் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படிங்கிறத அமித்ஷா முடிவெடுப்பார் அப்படிங்கிறது அவருடைய லாஜிக்கு. அவருடைய லாஜிக் படி அது சரிதான். இதையே அதிமுகவும் ஃபாலோ பண்ணணும்ல. அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்கிறாங்க. பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு ஒரு கட்சி சொல்லுது. இன்னொரு கட்சியுடைய தலைவர் என்ன பண்றாரு, துணை முதல்வரே அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக பதறாரு? முதல்வரே அப்படின்னு சொல்லியிருந்தா அதுல வந்து ஒரு மிஸ்டேக் இருக்கு. ஏன்னா தமிழகத்தில் என்டிஏவை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் ஹெட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதிமுகவுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த ரேஸில் முன்னாடி முன்னாடி இருக்காரு அப்படிங்கிறதுனால முதல்வரே அப்படின்னு சொன்னா கூட அது கான்ட்ரவர்சி. துணை முதல்வரேன்னு சொன்னா எதுக்காக பதட்டப்படணும்? கேட்டு வாங்கணும் பாஜக சொல்லப்போனா. ஏன்னா இன்னைக்கு அதிமுக கூட்டணியில மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பாஜக தான். அவங்களுக்கு 11 விழுக்காடுக்கு மேலே ஓட் ஷேர் வச்சிருக்காங்க bjp. 2% 3% பார்ட்டி கிடையாது இன்னைக்கு பாஜக. அண்ணாமலையுடைய முயற்சினால இன்னைக்கு 11%க்கு மேலே ஓட் ஷேர் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தாராளமாக துணை முதல்வர் போஸ்ட்டை கேட்டு பெறலாம். மகாராஷ்டிராவில் பாருங்க, ஷிண்டேவுக்கும் அஜித் பவாருக்கும் துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ்லாம் 10 விழுக்காடுக்கு குறைவான ஓட் ஷேர் தான் வாங்கியிருக்காங்க மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில். ஆனால் அஜித் பவாருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ துணை முதல்வர் பதவியை பாஜக கேட்கறதுல என்ன தப்பு அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்கு. அதனால எது எதுக்கு பதறணுமோ அது எதுக்கு பதறணும், இதெல்லாம் வந்து நியாயமாக கேட்கக்கூடிய விஷயங்கள், அதுக்கெல்லாம் பதற வேண்டாம் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்களுக்கும் சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல அட்வைஸை போட்டுருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
திருபுவனம் அஜித்குமாருடைய கஸ்டடியல் டெத் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சிபிஐ உடைய விசாரணையில் ஒரு திடுக்கிடும் தகவல் வெளிவந்திருக்கு. என்னன்னா, அஜித்குமாரை விசாரணைக்கு அழைத்து சென்ற காவல்துறை வாகனம் இருக்குல்ல, அந்த வாகனத்தில் போலி நம்பர் பிளேட் வந்து பொருத்தப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அதாவது TN 01G 0491 அப்படிங்கிற சென்னை பதிவெண் வாகனத்தை TN 63G 0491 அப்படிங்கிற சிவகங்கை பதிவெண் கொண்ட வாகனமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. போலி நம்பர் பிளேட் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது சிபிஐ உடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தனிப்படை காவலர்கள் பயன்படுத்தி அந்த வாகனம் இருக்குல்ல, அந்த வாகனத்தை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அதில் சீட்டுக்கட்டு, மது பாட்டில்கள் இதெல்லாம் இருந்ததாக சில மீடியாக்கள் செய்திகள் வெளியிடுறாங்க. சிபிஐ விசாரணையில் இதெல்லாம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சில மீடியாக்களுடைய செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இருக்காங்களே, அவங்க இப்போ 4 எம்ப்ளாயிஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 4 நான் ஹிந்து எம்ப்ளாயிஸு, ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத 4 எம்ப்ளாயிஸை இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க டிடிடி அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்காக சஸ்பென்ஷன், டிஸ்மிஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்கள வேறு ஏதாவது துறைக்கு மாற்ற வேண்டியதானே, டிடிடியில் இல்லாமல் வேறு கவர்மெண்ட் செக்டார் எதுக்காவது நீங்கள் மாற்ற வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டும் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் தினமலரின் அதிர்ச்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது நாலாவது டாபிக். தினமலர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குப்பை மற்றும் கழிவுநீர் மேலாண்மையை முறையாக பின்பற்றாத சென்னை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தூய்மை நகர பட்டியலில் 2023 5வது ரேங்கிங்ல இருந்த சென்னை நகரம் இப்போ 104வது பிளேஸுக்கு பின்தங்கி இருக்கு. எவ்வளோ பெரிய சரிவு பாருங்க. குப்பை மற்றும் கழிவுநீர் மேலாண்மையை முறையாக சென்னை பின்பற்றலை, அதனால தூய்மை நகர பட்டியலில் 2023 5th பிளேஸ்ல இருந்த சென்னை இந்த 2 வருஷத்துல 104வது பிளேஸுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தினமலருடைய இந்த ரிப்போர்ட்டு இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.